வணக்கம் நண்பர்களே. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணியும் போது இத்தனை விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் தெரியுமா? கார்த்திகை மாதம் என்றாலே துளசி, ருத்ராட்ச மாலை அணிந்து ஐயப்பனுக்கு விரதம் இருந்து சபரிமலைக்குச் சென்று தரிசனம் செய்து வரும் பழக்கம் நீண்ட நெடுங்கால வழக்கமாக இருந்து வருகின்றது. மாலை அணியும் போது செய்ய வேண்டியவை. கார்த்திகை மாதத்தில் மாலை போடுவதற்கு முதல் நாள் வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் மாலை போடும் நபர் நன்றாக குளித்து இறைவனை வணங்கிவிட்டு பெற்றோரின் காலில் விழுந்து ஆசி பெற வேண்டும். மனைவியிடமும் தான் மாலை அணிந்து கொள்ள இருப்பதாக கூறி அனுமதி பெற்றுக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் வீட்டில் மாலை போட்டுக் கொள்ளப் போகிறீர்களா, கோயிலில் மாலை போடப் போகிறீர்களா என தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அருகில் உள்ள ஐயப்ப கோயில் அல்லது எந்த கோயிலுக்காவது சென்று மாலை அணிந்து கொள்ளலாம். அல்லது கோயில் வீட்டிலிருந்து அதிக தூரம் உள்ளது, செல்ல இயலாது என்றால் வீட்டிலேயே ஐயப்பனின் திரு உருவத்தை வைத்து அதற்கு பூ மாலை அணிவித்து வணங்கி தீபமேற்றி வணங்க வேண்டும். துளசி ருத்ராட்ச மாலை. ஐயப்பனுக்கு மாலை அணிந்து கொள்பவர்கள் வெறும் துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலையை அணிந்து கொள்ளக்கூடாது. அவர் ஹரிஹர சுதன், விஷ்ணு சிவனின் பிள்ளை என்பதால் துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் சேர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். மாலை போடும் முன் தேங்காய், வாழைப்பழம் வைத்து பூஜை செய்து மாலையை கழுவி மஞ்சள் கலந்த நீரில் போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் மாலை அணிவிக்கலாம்? வீட்டில் மாலை அணியும் போது அருகில் குருசாமி இருந்தால் அவரை அழைத்து மாலை அணிவிக்கச் சொல்லலாம். அல்லது உங்களின் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி என யாராவது வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களை வைத்து மாலை அணிவிக்கச் சொல்லலாம். கணவன் மனைவி மட்டும் இருந்தால் கணவனே மாலையை அணிந்து கொள்ளலாம். கோயிலில் மாலை அணியும் முறை. கோயிலுக்கு சென்று மாலை அணிபவர்கள் கோயிலில் உள்ள அனைத்து கடவுள்களையும் வணங்கிவிட்டு பின்னர் அங்கிருக்கும் அர்ச்சகர்கள் மூலம் மாலையை அணிந்து கொள்ளலாம். அல்லது குருசாமி மூலம் மாலை அணிந்து கொள்ளலாம். பிரசாதம். மாலை அணியும் நாளில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செய்து இறைவனுக்கு படைத்து அருகில் உள்ளவர்களுக்கு விநியோகம் செய்யலாம். கோயிலில் மாலை போடுபவர்கள் அங்கு சர்க்கரை பொங்கல் எடுத்துச் சென்று மாலை அணிந்த பின்னர் அங்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். துளசி மாலையின் முக்கியத்துவம். மாலை அணிவது வெறும் அடையாளம் என நினைக்கும் அதே சமயம் அதன் பின் இருக்கும் அறிவியலை தெரிந்து கொண்டால் வியந்து போவீர்கள். ஹரிஹர சுதனுக்கு தாய் ஸ்தானமாக விளங்குபவர் பெருமாளின் அவதாரமான மோகினி அவதாரம். அவரின் அம்சம் மனையாவார் துளசி. திருமாலின் மார்பில் நிரந்தரமாக வாசம் செய்பவள்.
துளசி வெப்பத்தை உருவாக்கும் வல்லமை உள்ளது. குளிர்காலமான கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பக்தர்கள் காலையில் குளிப்பதால் எந்த ஒரு உடல் பிரச்சினையும் வந்துவிடாமல் தடுக்கும் பொருட்டு துளசி மாலை அணியப்படுகிறது. ருத்ராட்ச மாலை முற்றும் துறந்தவரான சிவன் அணிந்திருப்பது ருத்ராட்ச மாலை மட்டுமே. அவரின் அம்சமான ருத்ராட்ச மாலையை அணிவதன் மூலம் ஈசனின் அருளை பெறலாம். அதோடு ருத்ராட்சம் பல்வேறு சிறப்பம்சங்கள் மற்றும் நன்மைகளை கொண்டதாகும். ருத்ராட்சம் அணிந்தால் சந்நியாசியாக போய்விடுவார்கள் என்ற மூட நம்பிக்கை நிலவுகின்றது. குடும்பஸ்தனும் சரி, இறைவனை நோக்கிய சந்நியாசியாக போக விரும்புபவனும் சரி, ருத்ராட்சம் அணிந்து இறைவனின் அருட்கடாட்சத்தை பெறலாம்.
ஐயப்ப சாமிகளுக்கான விரத வழிபாட்டு விதிமுறைகள். விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாகும். மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டைத் தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தினாலும் உணவு அருந்தக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் இயன்றவரை கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது சாலச் சிறந்தது. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியதில்லை. அதற்கு பின் மாலை அணிபவர்கள் கார்த்திகை 19 தேதிக்குள் ஏதாவதொரு நல்ல நாளில் மாலை அணியலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டலம் 41 நாட்கள் விரதம் இருக்கும்படி பார்த்து அதற்குள் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். துளசிமணி அல்லது உருத்திராட்ச மாலை 108 அல்லது 54 மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் ஐயப்பன் திருவுருவப் பதக்கம் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டும். அத்துடன் துணை மாலை ஒன்றும் அணிந்து கொள்வது நல்லது. பலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று வந்து பக்குவமடைந்த பழமலை ஐயப்பன்மார் ஒருவரை குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாகவோ திருக்கோவில்களிலோ குருநாதரை வணங்கி அவர் திருக்கரங்களால் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். அல்லது தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளில் வைத்து எடுக்கப் பெற்ற மாலையினையோ அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சிணையை கொடுத்து அடி வணங்கி ஆசி பெற வேண்டும். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்திலிருந்து குருசாமியை முழுமனதுடன் ஏற்று அவர்தம் மொழிகளை தேவ வாக்காக மதித்து மனக்கட்டுப்பாட்டுடன் பணிந்து நடந்து கொண்டு பயணத்தை இனிதாக்க ஒத்துழைக்க வேண்டியது அவசியம். நீலம், கருப்பு, காவி இவற்றுள் ஏதாவது ஒரு நிறத்தில் உடைகள் அணிய வேண்டும். தங்கள் கடமைகளை ஆற்றுகின்ற சமயங்களில் இயலாவிட்டாலும் பஜனைகளில் கலந்து கொள்ளும் போதும் யாத்திரையின் போது முழுவதும் கண்டிப்பாக வர்ண உடை அணிய வேண்டியது அவசியம். ஐந்தாவது மலைக்குச் செல்ல கருதி மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய், தந்தை, மனைவி, மக்கள் முதலியோர் தடுத்தல் கூடாது. எவ்வித அச்சமும் இல்லாமல் தர்மசாஸ்தாவிடம் முகமலர்ச்சியுடன் அனுப்பி வைக்க வேண்டும். மேற்கொள்ள வேண்டிய விரதங்களில் மிகவும் ஒழுங்குடன் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது பிரம்மச்சரிய விரதமாகும். மனம், வாக்கு, செயல் என்ற மூவகைகளிலும் காம இச்சையை அறவே நீக்க வேண்டும்.
காலை மாலை இருவேளைகளிலும் குளிர்ந்த நீரில் தவறாமல் நீராடி ஐயப்பன் திருவுருவப் படத்தை வைத்து வணங்குதல் வேண்டும். தினமும் ஆலய வழிபாடும் பஜனைகளில் கலந்து கொண்டு வாய்விட்டு கூவி சரணம் விழித்து ஐயப்பன் புகழ்பாடி மகிழ்தலும் பேரின்பம் பயக்கும். படுக்கை தலையணைகளை நீக்கி தன் சிறு துண்டை மட்டும் தரையில் விரித்து படுக்க வேண்டும். பகல் நேரத்தில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். சூதாடுதல், திரைப்படங்கள், விளையாட்டு, வேடிக்கைகள், உல்லாச பயணங்கள், புகைப்பிடித்தல் முதலியவற்றை தவிர்க்க வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சவரம் செய்து கொள்வது, காலணிகள் குடை உபயோகிப்பது முதலியவற்றை தவிர்க்க வேண்டும். விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாகும். எனவே இயன்றவரை வீட்டிலேயே தூய்மையாக தயாரித்து சைவ உணவே உண்ண வேண்டும். மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தினாலும் உணவு அருந்தக்கூடாது. பக்தர்கள் மாலை தரித்த பிறகு சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பா என்றும், பெண்களை மாளிகைப்புறம் என்றும், சிறுவர்களை மணிகண்டன், சிறுமிகளை கொச்சி என்றும் குறிப்பிட்டு அழைக்க வேண்டும். சபரிமலை செல்லும் பக்தர்கள் புதிதாக பயணம் வர விரும்புகிறவர்களிடம் நான் பத்திரமாக கூட்டிக் கொண்டு போய் வருகிறேன், என்னோடு தைரியமாக வரலாம் என்று சொல்லக்கூடாது. பயணம் புறப்படும் பொழுது போய் வருகிறேன் என்று யாரிடமும் சொல்லிக் கொள்ளக்கூடாது. எல்லா பொறுப்புகளையும் ஐயப்பனிடம் ஒப்படைத்து அவன் திருவடிகளே சரணம் என்ற பத்தியுணர்வுடன் சரணம் விழித்து புறப்பட வேண்டும். மாலை அணிந்த ஐயப்பமார்கள் தங்களது கடமைக்கு இடையூறு இல்லாமல் சுறுசுறுப்புடன் தங்கள் பணிகளைச் செவ்வனே செய்ய வேண்டும். மாலை அணிந்தது முதல் பக்தர்கள் நாள்தோறும் 108 சரணங்கள் சொல்லி காலை மாலை வழிபட்டு துளசி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பால் இவற்றுள் ஏதாவது ஒன்றை சிறிதளவு வைத்து நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். யாத்திரை புறப்படுவதற்கு சில நாட்கள் முன்னதாக கன்னி பூஜை நடத்த வேண்டும். எல்லா ஐயப்ப பக்தர்களும் தங்கள் வீட்டிலோ அல்லது குருசாமி மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் வீட்டிலோ சற்று விரிவான முறையில் கூட்டு வழிபாடு பஜனை நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கி அருள் பெறுவது சாலச் சிறந்தது. ஐயப்பமார் ஒருவருக்காவது அன்னமிடுதல் மிக்க அருள் பாலிக்கும். மரணம் போன்ற துக்க காரியங்கள் எதிலும் ஐயப்பமார்களும் அவர்கள் குடும்பத்தினரும் கலந்து கொள்ளக்கூடாது. தவிர்க்க முடியாத நெருங்கிய உறவில் மரணம் நேரிட்டு கலந்து கொள்ள வேண்டிய திருந்தால்தான் அணிந்த மாலையை கழற்றி ஐயப்பன் படத்தில் மாட்டிய பிறகுதான் கலந்து கொள்ள வேண்டும். மாலையை கழற்ற நேர்ந்தால் மீண்டும் உடனே அணிந்து கொண்டு யாத்திரை செல்ல முற்படக்கூடாது. ஐயப்பன் திருவருளை வேண்டி மறுவருடம் சென்று வர வேண்டும்.
எல்லா விரதங்களிலும் பிரம்மச்சாரிய விரதம் முக்கியமானதாகும். எனவே எந்த பெண்களைக் கண்டாலும் தாயென்றே கருத வேண்டும். மாதவிலக்கான பெண்களை காணக்கூடாது. தவறுதலாக காண நேர்ந்தால் உடனே நீராடி ஐயப்பனை வழிபட வேண்டும். பெண்கள் ருதுமங்கள சடங்கு விழாவிற்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ சென்று கலந்து கொள்ளக்கூடாது. இருமுடிக்கட்டு பூஜையை தன் வீட்டிலோ இயன்ற தட்சிணை கொடுத்து குருவின் கரங்களால் இருமுடியை தலையில் ஏற்று வீதிக்கு வந்ததும் வாசற்படியில் விடலை தேங்காய் உடைத்து ஐயப்பன் சரண கோஷத்துடன் பின்னால் திரும்பி பார்க்காமல் ஒரே நோக்கத்துடன் பயணம் தொடர வேண்டும். யாரிடமும் போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. கன்னி ஐயப்பமார்கள் யாத்திரை புறப்பட்ட நேரத்திலிருந்து ஐயப்பன் சன்னிதானம் செல்லும் வரை அவர்களாக இருமுடியை தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏற்றிக்கொள்ளவோ கூடாது. குருநாதர் அல்லது மற்ற பழமலை ஐயப்பன்மாரைக் கொண்டு ஏற்றவோ இறக்கவோ வேண்டும். 12 வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறுமிகளும் ருது காலம் நின்ற வயதான பெண்களும் மட்டுமே சபரி யாத்திரையில் கலந்து கொள்ளலாம். யாத்திரை வழியில் அடர்ந்த வனங்களில் காட்டு யானை, புலி, கரடி முதலான விலங்குகள் இருக்கும். எனவே பக்தர்கள் கூட்டமாக சரணம் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். இரவு நேரங்களில் காட்டிற்குள் மலஜலத்திற்காக தனியே அதிக தூரம் செல்கக்கூடாது. சரணம் விழித்தல், சங்கு ஒலித்தல், வெடி வைத்தல் பாதுகாப்புக்கு சிறந்த வழிகளாகும். பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த நம் முன்னோர்களுக்கு ஈமக்கடன்கள் செய்து முன்னோர்களின் ஆத்மா சாந்தி பெற வழிவகுக்க வேண்டும். பஸ்பம் சபரிமலை பஸ்பம் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இருமுடியில் ஐயப்பனுக்காக கொண்டு செல்லும் நெய்த்தேங்காயை சன்னிதானத்தில் உடைத்து அபிஷேகம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் இந்த நெய்யையும் விபூதி பிரசாதங்களையும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். ஐயப்பனுக்கு காணிக்கையாக சுற்றத்தார்களும் மற்றவர்களும் கொடுத்தனுப்பும் காணிக்கையை சன்னிதானத்தில் செலுத்தி அவர்களுக்கு ஐயப்பன் திருவருள் கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். 28வது குருசாமிக்கு தட்சணை கொடுக்க வேண்டிய சமயங்களிலெல்லாம் ஐயப்பமார்கள் தாங்கள் விரும்பிய வசதிக்கேற்றவாறு கொடுத்து குருவின் அருளை பெறலாம். இதில் எந்தவித நிபந்தனையும் கிடையாது. ஐயப்பமார்கள் கொடுக்கும் காணிக்கை எவ்வளவாக இருந்தாலும் அதை மனமகிழ்வுடன் ஏற்று குருவின் குருவான ஐயப்பனுக்கே செலுத்தி பேரருள் பெற்றுவது குருமார்களுக்கு சாலச் சிறந்ததாகும். ஐயப்பன்மார்கள் எல்லோரும், குறிப்பாக கன்னி ஐயப்பன்மார்கள் பெரிய பாதையில் அழுதை வழி சென்று வருவது மிகுந்த பயன் விளைக்கும். ஆனால் சிலர் தங்கள் தொழில் கடமை சூழ்நிலை கருதி எரிமேலியிலிருந்து சாலைக்காயம் வழியாகவும் சிலர் வண்டிப் பெரியாறு வழியாகவும் சபரிமலை செய்கிறார்கள். என்றாலும் பெரிய பாதையில் செல்லும் பொழுது பல மூலிகைகளின் சக்தி கலந்த காற்றினை பெறுவதாலும், பல மூலிகைகளை கலந்த ஆற்று நீரில் குளிப்பதால் உடல் நலம் ஏற்படுவதாலும், எழில்மிக்க இயற்கை காட்சிகளைக் கண்டு களிப்பதாலும், உள்ளம் பூரிப்பதாலும் பேரின்பமும் பெருநலமும் அடைகிறோம். நீண்ட வழிப்பயணத்தில் ஐயப்பன் சரணமொழி அதிகம் சொல்வதால், பகவானின் திருநாம உச்சரிப்பு மிகுந்து சொல்வதால், பகவானின் திருநாம உச்சரிப்பு மிகுந்து பக்தி உணர்ச்சி வளர்கிறது. யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் திருவருள் பிரசாதக் கட்டினை தலையில் ஏந்தியபடி வாயிற்படியில் விடலை தேங்காய் அடித்து வீட்டிற்குள் நுழைய வேண்டும். வழிபாட்டு அறையில் கற்பூர ஆர்த்தியோடு கட்டினை அவிழ்த்து பூஜை செய்து பிரசாதங்களை எல்லோருக்கும் வழங்க வேண்டும். யாத்திரை இனிதே நிறைவேறியதும் குருநாதர் மூலம் மாலையை கழற்றி ஐயப்பன் திருவுருவப் படத்திற்கு அணிவித்துவிட்டு விரதம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.